குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். புஸ்மாண்டமான விவகாரத்தை கலர் மத்தாப்பாக காட்டுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஒப்பந்தம் துருப்பிடித்த ஆயுதம். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி சக மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் மூன்று நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கவர்னர் ரவி அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மீனவர்களின் குறைகள் கேட்டறிந்தார்.
மீனவர் சமுதாயத்தின் என் சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிரச்சனைகளை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். உன்னுடன் எனக்கு அனுதாபம் உண்டு. ഈ പ്രശ്നം രണ്ട് அரசுகள், மத்திய அரசு மாநில அரசு ஒன்றாக தீர்வு காண வேண்டும். அதனை பற்றி நான் முயற்சிவேன். I will try. I will do whatever. I have all.
இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட கவர்னர் ரவி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் அநியாயமான ஒப்பந்தத்தால் நமது மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கச்சத்தீவு கடல் பகுதியில் நமது மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பறித்ததன் மூலம் அப்போதைய மத்திய மாநில அரசுகள் பாவத்தை செய்தன. இதற்கு இப்போதைய ஆளும் கட்சியும் தான் காரணம். இந்த விஷயத்தில் மத்திய அரசை குறை கூறுவதை விட்டு மாநில அரசு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டால் மீனவர்கள் கண்ணீர் துடைக்கலாம் என கவர்னர் ரவி கூறியுள்ளார். இதற்கு சட்ட அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார். கச்சத்தீவை வைத்து கட்சி கட்ட முயற்சிக்கிறார் கவர்னர் ரவி. அதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஒப்பந்தம் என்ற துருப்பிடித்த ஆயுதத்தை கொண்டு வந்திருக்கிறார். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதை தடுக்க தவறிய மத்திய அரசின் இயலாமையை மறைக்க மாநில அரசு மீது கவர்னர் வீண் அவதூறு பரப்புகிறார். கச்சத்தீவு ஒப்பந்தத்தை அப்போதைய திமுக அரசு எதிர்த்தது. புஸ்மாண்டமான விவகாரத்தை கவர்னர் ரவி கலர் மத்தாப்பாக காட்ட முயற்சிக்கிறார். பார்லிமெண்ட் தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பை திசை திருப்ப கச்சத்தீவு விவகாரத்தை கிளப்புகிறார்கள். கச்சத்தீவு பற்றிய கப்சா கதைகளை பேசுவதை நிறுத்துங்கள். அரசியல் செய்ய அண்ணாமலை இருக்கிறார். கவர்னர் அவருடன் போட்டியிட வேண்டாம் என்று அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். ஆட்சியை தக்க வைக்க புது வியூகம். திமுகவின் உள்ளே வெளியே ஆட்டம். வருகிறது பெரிய மாற்றம்.
இரண்டாயிரத்து ஆறு சட்டசபை தேர்தலில் பெரும்பான்மைக்கு குறைவான இடங்களையே திமுக பிடித்தது. அதனால் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் கருணாநிதி ஆட்சி அமைத்தார். அதன்பின் இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து பதினாறு தேர்தல்களில் திமுக தோல்வியையே சந்தித்தது. அடுத்தடுத்த இரண்டு தேர்தல்களிலும் தோற்றதற்கான காரணங்களை திமுக மேலிடம் ஆராய்ந்தது. அப்போது கட்சியிலும் ஆட்சியிலும் ஜெயலலிதா போல அவ்வப்போது மாற்றங்களை செய்திருக்க வேண்டும் என கூறப்பட்டது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே ஆட்சியிலும் கட்சியிலும் பொறுப்பு கிடைத்ததால் அவர்கள் மட்டுமே வளமடைந்தனர். கட்சிக்காக உழைத்த பலருக்கும் வாய்ப்பு கிடைக்காமல் சோர்ந்ததன் விளைவே திமுக தோல்விக்கு காரணம் என்று பலரும் கருத்து கூறினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது திமுகவின் வெற்றி வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டார். அவர் வகுத்துக் கொடுத்த வியூகங்களை களத்தில் செயல்படுத்தும் போது பல இடங்களில் கிஷோர் குழுவினரோடு கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு மறைமுக மோதல் ஏற்பட்டது. கட்சி தலைமையிடம் புகார் பட்டியல் வாசித்தனர். கட்சியின் மூத்தவர்களை சமாதானப்படுத்த அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட சீட்டு வழங்கியது திமுக தலைமை. அதில் பெரும்பாலானோர் வெற்றி பெற்று எம் எல் ஏவாக அவர்களுக்கே மீண்டும் அமைச்சராக வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்தால் ஆட்சியில் மலர்ச்சி ஏற்படும் என பிரசாந்த் கிஷோர் குழுவினர் கொடுத்த யோசனையை திமுக தலைமை ஏற்கவில்லை. மூத்த தலைவர்கள் ஸ்டாலினுக்கு கொடுத்த நெருக்கடிதான் இதற்கு காரணம். ஆனால் வரும் சட்டசபை தேர்தலில் புதுவித வியூகங்களை கடைபிடிக்கும்படி திமுக மேலிடத்திற்கு ஆலோசனை தரப்பட்டுள்ளதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான பணிகளை திமுக முழு வேகத்தில் துவக்கிவிட்டது. ஆட்சிப் பணியுடன் தேர்தல் பணிகளையும் திமுக தலைவர் ஸ்டாலினும் இளைஞரணி செயலர் உதயநிதியும் செய்து வருவதாக கூறப்படுகிறது. வியூக வகுப்பு குழுவினர் கொடுத்த ஆலோசனைப்படி கட்சியில் சீனியர்களாக இருக்கும் பலருக்கு இந்த முறை சீட்டு கிடைக்க வாய்ப்பில்லை என கட்சி வட்டாரத்தில் பேசப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் கருத்து அதிர்ச்சியில் நடிகர் விஜய், அறிக்கை விட்ட ஆனந்த். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. அக்கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுக்க பீகாரைச் சேர்ந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிலும் அவர் பங்கேற்றார். அப்போது மும்மொழிக் கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்க பேனரில் கையெழுத்திட பிரசாந்த் கிஷோர் மறுத்துவிட்டார். இது கட்சித் தலைவர் விஜய் மற்றும் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விமர்சனங்களும் எழுந்தன. இந்த நிலையில்தான் டிவி சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரசாந்த் கிஷோர் அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் என்றார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க விரும்பிய சிறிய கட்சிகள் குழப்பமடைந்துள்ளன. இது கட்சிக்கு தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் அதற்கு பதிலடி தரும் நடவடிக்கையை தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியுள்ளது. செய்தி ஊடகங்களில் நடக்கும் விவாத நிகழ்ச்சிகளில் தவெக சார்பில் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள கொள்கை பரப்பு மற்றும் செய்தி தொடர்பு நிர்வாகிகள் சொல்லும் கருத்துக்கள் மட்டுமே கட்சியின் கருத்து, நிலைப்பாடு என தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவசர அவசரமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இதை பொறுத்துக்கொள்ள முடியாத சில கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களை பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் தவெக ஆதரவாளர்களாக சித்தரித்து ஊடக விவாதங்களில் பங்கேற்கச் செய்கின்றன. அதன் மூலம் திட்டமிட்ட சில விஷம கருத்துக்களை திணிக்க முயற்சிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கட்சி தலைமையால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாதவர்கள் ஊடக விவாதங்களில் பங்கேற்று தெரிவிக்கும் கருத்துக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கருத்தோ நிலைப்பாடோ அல்ல.
அதை தமிழக மக்களும் கட்சி தொண்டர்களும் நம்பவோ ஏற்றுக்கொள்ளவோ வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இப்போதுள்ள குழப்பங்கள் குறித்து தவெக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கட்சியின் பொதுச் செயலர் பெயர் குறிப்பிடாமல் அறிக்கை வெளியிட்டாலும் அது யாரை குறிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். கட்சி துவங்கி ஓராண்டை கடந்துவிட்டாலும் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. தேர்தலுக்கான வியூகங்கள் பலமாக வகுக்கப்பட்டாலும் பலமான அரசியல் இயக்கங்களை எதிர்த்து தேர்தலை எப்படி எதிர்கொள்வதென புரியாத நிலையில்தான் கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள் உள்ளனர். அதனால்தான் துவக்கத்திலேயே இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. அதோடு கட்சி யாரை எதிர்த்து போட்டியிட்டு வீழ்த்த நினைக்கிறதோ அவர்களெல்லாம் பல காலமாக பல தேர்தல்களை சந்தித்து அனுபவம் பெற்றவர்கள். தேர்தலில் எதிரியை எப்படியும் வீழ்த்தியாக வேண்டுமென்ற நுட்பங்கள் அறிந்தவர்கள். எந்த ஆயுதம் எடுத்தும் தேர்தல் வெற்றியை பெறக்கூடிய வித்தை கற்றவர்கள். அவர்களை எதிர்த்துக் கொண்டு வீழ்த்துவதென்பது அவ்வளவு சுலபமல்ல. வலுவான கட்சிகளின் நுட்பமான அரசியலுக்கு மத்தியில் விஜய் எவ்வளவு தூரம் தாக்குப்பிடிப்பார் என்பதும் தெரியவில்லை. அவர் நம்பும் பலரே எதிர்த்தரப்பினரின் ஸ்லீப்பர் செல்களாக இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளால் ஏற்பட்டுள்ளது. முதலில் தான் ஒரு சூப்பர் நடிகர் என்ற பிம்பத்தை உடைத்து தந்திரங்கள் நிறைந்த அரசியல் தலைவர் என விஜய் களத்துக்கு வந்து தெளிவான அரசியல் செய்ய வேண்டும். அப்படிச் செய்தால் மட்டுமே தேர்தலில் விஜய் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் கூறினார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணிதான் வெல்லும். கும்பகோணம் அருகே சாக்கோட்டையில் நிறுவப்பட்டுள்ள விஜயகாந்த் சிலையை பிரேமலதா திறந்து வைத்தார்.
மும்முனி கொள்கையை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கேப்டனை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக கட்சி ஆரம்பித்ததுனால இருந்து உறுதியாக இருந்தார். அது தலைவர் எவ்வளியோ அந்த நிலைதான் எங்களுடையது. அனைத்து மொழியும் கற்போம், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது. அதனால நம்ம தாய்மொழி தமிழ், அது நம் உயிர் போன்றது. ஆனால் நாம் மற்ற மொழிகளை கற்கும் பொழுதுதான் இந்த மாநிலத்திலிருந்து வெளியே போகும்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும், பல்வேறு வகையில் வருங்காலம் சிறக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே அவங்கவுங்க படிக்கிற லாங்குவேஜ் படிக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. அதனால் ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுனாலையோ, அவங்களுக்கு பிடித்த ஒரு உணவு சாப்பிட்றதுனாலையோ, அவங்களுக்கு பிடித்த ஒரு கடவுளை அவங்க ஏற்றுக்கொள்வதாலேயோ இங்கே எந்த பாகுபாடும் பிரிவினையும் என்னைக்கு கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அன்னை மொழி காத்து அனைத்து மொழியையும் காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு உண்டு. அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் கருத்து. அதுக்காக அவர் சொல்ற கருத்துக்கு என்கிட்ட நீங்க பதில் கேட்கக்கூடாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நாங்க உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனுக்காக எங்களுக்கு அழைப்பு வந்ததின் பேரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கும்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது?
நான் பல முறை அறிக்கை கொடுத்திருக்கேங்க. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பல்வேறு விதமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதற்கு மிக முக்கிய காரணம் இங்க வந்து டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை வஸ்துகள் அதிகரிப்பு, வேலை இல்லாத நிலைமை, பாலியல் வன்கொடுமை என்று எல்லா பக்கமும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. நிச்சயம் இது தடுக்கப்பட வேண்டும். ஏப்ரல் மாதம் செயற்குழு பொதுக்குழு முடிந்த பிறகு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் கட்சி பணிகளை, எங்கள் கட்சியின் வளர்ச்சிக்கான பணிகளை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு எந் கூட்டணியில் எந்த இடங்கள் எத்தனை சீட்டு அப்படிங்கிறதெல்லாம் எப்போ முடிவாகும் போது அந்த தொகுதி எது கிடைக்குதோ அதற்கு யார் வேட்பாளர் என்பதை அந்த நேரத்தில் தான் நாங்கள் அறிவிக்க முடியும். ஆனால் ஒன்று சொல்கிறேன் உறுதியாக, இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் இடம்பெறும் கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வென்றெடுத்து மகத்தான வெற்றி பெற்று சரித்திர சாதனையை படைப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று முதல் துவக்கம். தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பாண்டுக்கான பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று துவங்கி மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. முதல் நாளான இன்று தமிழ் உட்பட மொழி பாடங்களுக்கான தேர்வு நடக்கிறது. இந்த தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்களில் எட்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐம்பத்தி ஏழு பேர் எழுதுகின்றனர். இதில் ஏழாயிரத்து ஐநூற்று பதினெட்டு பள்ளிகளிலிருந்து எட்டு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு மாணவர்கள், பதினெட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு தனித் தேர்வர்கள் மற்றும் நூற்று நாற்பத்தைந்து கைதிகளும் அடங்குவர். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கூடுதலாக ஒரு மணி நேரம் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. தேர்வை கண்காணிக்க ஒவ்வொரு நாளும் நாற்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு ஆசிரியர்கள், தேர்வு முறைகேடுகளை தடுக்க நான்காயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட பறக்கும் படைகள் தேர்வு பணியில் ஈடுபட உள்ளனர். அனைத்து மொழிகளின் வளர்ச்சியையே கல்விக் கொள்கை ஊக்குவிக்கிறது, அமைச்சர் விளக்கம். தேசிய கல்விக் கொள்கை வாயிலாக தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக ஆளும் திமுக அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் தேசிய கல்விக் கொள்கை ஹிந்தியை திணிக்கவில்லை, அரசியல் காரணங்களுக்காக தமிழகத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம் அளித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் எந்த இடத்திலும் ஹிந்தியை மட்டும் படிக்க வேண்டும் என்று கூறவில்லை. தாய்மொழியில் கல்வி கற்பதையே தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. தமிழகத்தில் தமிழில் பாடம் நடத்தப்பட வேண்டும், அதனுடன் வேறு ஒரு இந்திய மொழியை கற்பிக்க வேண்டும் என்றே கூறப்பட்டுள்ளது. ஹிந்தி, தமிழ், ஒடியா, பஞ்சாபி என அனைத்து மொழிகளின் வளர்ச்சியை கல்விக் கொள்கை ஊக்குவிக்கிறது. அதன்படி அனைத்து மொழிகளும் சமமாக பார்க்கப்படுகின்றன, ஹிந்தியை திணிக்கவில்லை. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே தமிழகத்தில் உள்ள சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார்.
தலைவர்கள் கவனமுடன் இருங்கள், ராகுல் கடும் எச்சரிக்கை. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. இங்கு அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. கடந்த இரண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற முடியாத காங்கிரஸ் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளது. இந்நிலையில் கேரளாவின் ஆளுங்கட்சியை பாராட்டி பேசிய காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அமெரிக்க அதிபர் டிரம்பை பிரதமர் மோடி சந்தித்ததையும் பாராட்டினார். இதனால் கேரள காங்கிரஸ் நிர்வாகிகள் சசி தரூரை கடுமையாக விமர்சித்தனர். கட்சி நிர்வாகிகளிடையே ஏற்பட்டுள்ள இந்த மோதல் கட்சி மேலிடத்துக்கு தலைவலியை ஏற்படுத்தியது.
இந்நிலையில் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர்களுடன் அக்கட்சி எம்பி ராகுல் டில்லியில் ஆலோசனை நடத்தினார். அப்போது தலைவர்கள் அனைவரும் கவனமுடன் இருக்க வேண்டும், கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்படக்கூடாது, கட்சி விதிகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ராகுல் எச்சரித்ததாக கூறப்படுகிறது. சுரங்கத்தில் புதைந்த எட்டு பேர் உடல்களை மீட்பதில் சிக்கல், தெலங்கானா முதல்வர் சொன்ன தகவல். தெலங்கானாவில் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் ஸ்ரீசைலம் இடதுகரை கால்வாய் திட்டப்பணிக்காக சுரங்கம் தோண்டும் பணிகள் நடைபெற்றது. அப்போது சுரங்கம் இடிந்து விழுந்ததில் இரண்டு என்ஜினியர்கள், இரண்டு ஆபரேட்டர்கள், நான்கு தொழிலாளர்கள் என எட்டு பேர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுரங்கத்திற்குள் சிக்கினர். அவர்களை மீட்க ஒரு வாரத்திற்கு மேலாக மீட்பு பணி நடக்கிறது. சுரங்கத்தில் சேறும் சகதியும் நிறைந்திருப்பது மீட்பு பணிக்கு பெரும் சவாலாக இருந்தது. சுரங்கத்தில் சிக்கிய எட்டு பேரும் சகதியில் மூழ்கியும் இடிபாடுகளில் சிக்கியும் இறந்து போனது அதிநவீன சிறிய ரக ட்ரோன் மூலம் உறுதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. சம்பவம் நடந்த சுரங்கத்தை தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பார்வையிட்டார். மீட்பு பணி நிலவரம் பற்றி அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின் பேட்டியளித்த அவர், இது எதிர்பாராத விபத்து. மீட்புக் குழுவினர் இரவு பகலாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு துணையாக இருக்கும். இறந்தவர்கள் உடல்களை வெளியே எடுக்க இன்னும் இரண்டு நாட்களாவது ஆகலாம். இந்த சம்பவத்தை அரசியலாக்க வேண்டாம் என முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறினார்.
சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் இந்தியாவின் அடுத்த வெற்றி. வருண் பவுலிங்கில் சிதறியது நியூசிலாந்து. சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் பனிரெண்டாவது மற்றும் கடைசி லீக் ஆட்டம் துபாயில் நடந்தது. இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. டாஸ் வென்ற நியூசிலாந்து பவுலிங் தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்று நாற்பத்தொன்பது ரன் எடுத்தது. துவக்க வீரராக இறங்கிய சுப்மன் கில் இரண்டு, கேப்டன் ரோஹித் சர்மா பதினைந்து ரன்னில் ஆட்டம் இழந்தனர். விராட் கோலி பதினோரு ரன் எடுத்தார். பின்னர் வந்த ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல் ஜோடி நிதானமாக விளையாடினர். ஸ்ரேயாஸ் எழுபத்தொன்பது ரன்கள் அடித்து அவுட் ஆனார். அக்சர் பட்டேல் நாற்பத்தி இரண்டு ரன் அடித்தார். ராகுல் இருபத்தி மூன்று, ஜடேஜா பதினாறு, ஹர்திக் பாண்டியா நாற்பத்தி ஐந்து ரன்னில் அவுட் ஆகினர். அதிகபட்சமாக நியூசிலாந்தின் மேட் ஹென்றி ஐந்து விக்கெட் கைப்பற்றினார். இருநூற்றி ஐம்பது என்ற வெற்றி இலக்குடன் நியூசிலாந்து பேட்டிங்கில் இறங்கியது. சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் சரிந்தன. நின்று விளையாடிய வில்லியம்சன் எண்பத்தி ஒரு ரன் அடித்து ஆட்டத்தின் போக்கை மாற்றினார். அடுத்து வந்தவர்கள் சோபிக்கவில்லை. நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று ஐந்து ரன்களுக்கு நியூசிலாந்து ஆல் அவுட் ஆனது. நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியாவின் வருண் சக்கரவர்த்தி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த வெற்றியின் மூலம் குரூப் ஏ பிரிவில் முதலிடத்திற்கு முன்னேறிய இந்தியா வரும் நான்காம் தேதி துபாயில் நடைபெறும் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவுடன் மோதுகிறது.